Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கடன் பிரச்சனையிலிருந்து நான் மீளவே முடியலை, தலைக்கு மேலே கடன் சுமை கூடிக்கிட்டே இருக்குது. ஆனால் எதனால் வாங்கினேனே தெரியலை. முக்கியமாக குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு கடன் வாங்கிட்டேன், ஒய்ஃபுக்கு மருத்துவ செலவுன்னு நான் கடன் வாங்கிட்டேன், அம்மா அப்பா பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக கடன் வாங்கிட்டேன். ஆனால் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி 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 நான் வாங்குகிற சம்பளத்தை மீறி என்னோடய கடன் சுமை கூடிக்கிட்டே இருக்குது. இதை அடைப்பதற்கு வழியே இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. இந்த ரெண்டு பொருள் போதும், நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு முழுமையாக ஒரு தீர்வுனே சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு நீங்கள் செய்ய வேண்டும். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு அதிசயம் நடக்கும். ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நம்ம ஏதோ செஞ்சுருப்போம், ஆனால் எப்படி தான் நடந்துச்சுன்னே தெரியலையே அப்படின்னு ஒரு சில இன்சிடென்ட்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். அது என்ன ரெண்டு பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. சொத்து கிடையாது, கடன் அடைக்கிறதுக்கு அளவுக்கு மீறிய கடன் சுமையாக போயிருச்சு. ஆனால் தகுதிக்கு மீறி கடனை வாங்கிட்டேன், செலவு செஞ்சிட்டோம், ஆனால் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. குழந்தைகளுக்காக படிப்பு செலவுக்கு வாங்கியிருக்கலாம், திடீர்னு மருத்துவ செலவு, இந்த மாதிரி அது ஒரு செலவு, கடன் சுமை. அந்த நேரம் ஒரு கெட்ட காலம்னே சொல்லலாம் நமக்கு. ஆனால் அந்த கடனை திருப்பி அடைப்பதற்கான வழி இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இரவு நேரம் இதை நீங்கள் செஞ்சு வாருங்களேன், நிச்சயமாக எல்லாமே தலைகீழாக மாறி போயிடும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னடா இவ்வளவு கடன் சுமை, கடன் பிரச்சனை நமக்கு இருந்துச்சே, இது எல்லாமே அடைக்கிற வழி நமக்கு வந்துருச்சே அப்படின்னு நீங்களே ஆச்சரியமாக நினைப்பீங்க. அவ்வளோ ஒரு எளிமையான ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம கர்மா குறையணும். முக்கியமாக நம்ம என்னதான் கோயில் கோயிலாக போய் வேண்டுவோம், இந்த ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, பக்கத்தில் உள்ளவங்க ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கடன் குறைஞ்சிரும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்துடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம அதையெல்லாமே ட்ரை பண்ணி பார்ப்போம், ஆனால் எதுவுமே குறையாது, கடன் சுமையும் குறையாது. நம்ம செய்கிற செயல் என்ன செய்கிறோம்னு நமக்கே ஒரு சில சமயம் தெரியாமல் போயிடும். ஆனால் நம்முடைய கர்ம வினைகள் என்னைக்கு குறையுதோ நம்ம அன்னைக்கு தான் மீண்டு வர முடியும். நம்ம இந்த ஜென்மத்தில் எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டோம், ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு அது கர்ம வினையாக அது இப்போ நம்ம துரத்தி துரத்தி அடிச்சுட்டே இருக்கும்.
என்னதான் கோயிலுக்கு போய் பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருந்தாலுமே இங்கே போங்க, இந்த ஊருக்கு போங்க, அந்த ஊருக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம இருந்தாலும் அப்படி போயாவது நம்மளுடைய கடன் பிரச்சனைக்கு வந்து தீர்வு பண்ண முடியுமோன்னு சொல்லி போயிட்டு வருவோம். நீங்கள் எங்கேயும் போக வேணாம், வீட்டில் இருந்துகிட்டே பண்ணுற ஒரு பரிகாரம் தாங்க. முக்கியமாக இதுக்கான வழி வந்து அன்னதானம் செய்கிறதாங்க வழி. நாங்கள் வைத்து பிழப்பிக்கே ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கோம், எப்படி அன்னதானம் செய்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான் பரிகாரம்னே சொல்லலாம். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் எப்படிம்மா அன்னதானம் செய்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு வந்து நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க இது. இதை வந்து செய்யும் பொழுது என்ன செய்கிறீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து <clears throat> வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு உணவு தர வேண்டும், அதுதான் முக்கியம். அன்னதானம் செய்கிற அளவுக்கு காசு இருந்தால் நீங்கள் செய்யுங்க, அன்னதானம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அரிசி மாவால் நம்ம சின்ன சின்ன விஷயந்தான் நம்மளுடைய லைஃப்ஸு வந்து நல்ல ஒரு சேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு மாற்றம் டெவலப்மெண்ட்லாம் கிடைக்கும். வாசலில் கோலம் போடுறது நீங்கள் அரிசி மாவால் கோலம் போடுங்க. அதுக்கு கோலம் போடுறதுனால சின்ன சின்ன எறும்பு, சின்ன சின்ன குருவிகள் வந்து அந்த அரிசி மாவை சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்திட்டு போகும். ஆனால் இப்போ வந்து நம்ம அரிசி மாவால் கோலம் போடுறது கிடையாது, சுண்ணாம்பு கலந்து கோலத்தை போட்டு விட்டுறது. அது வந்து பார்க்க பளிச்சுன்னு இருக்கும், ஆனால் அதில் வந்து எந்த ஒரு யூஸுமே இருக்காது. ஒரு சில பேர் வீட்டில் வந்து கோலம் போட வாசலே இருக்காது. கேட்டால் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், ஆனால் இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய நிலைவாசல் எடுத்துக்கோங்க. நிலைவாசல் ஒரு சில பேர் டைல்ஸ் ஒட்டியிருப்பீங்க, அப்படி ஒட்டியிருந்தாலுமே பரவாயில்ல, நிலைவாசலில் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு தண்ணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இடத்துல வந்து நிலைவாசல் பக்கத்தில் பச்சரிசி மாவால் ஒரு சின்ன கோலத்தை போட்டு வைங்க. அந்த கோலம் நீங்கள் போட்டாலுமே ஒரு 4 எறும்பு வந்து சாப்பிட்டாலுமே அது வந்து உங்களுக்கு ஒரு புண்ணியம் வந்து சேரும் வாசலில். ஆனால் முக்கியமாக வந்து இந்த அரிசி மாவால் கோலம் போட்டிங்கன்னா எறும்பு வராமல் இருக்க ஒரு சில பேர் சாப்பீஸ் போடுவாங்க. ஆனால் அது இல்லாமல் நீங்கள் அதை ஒன்று பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள் என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு தான் நமக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதனால சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் கவனித்து நம்ம பண்ணும்போது நிச்சயமாக நல்ல மாற்றம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து என்னதான் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாலும் கேட்டு இருக்கும். கேட்டுனாலே இப்போ வெளி இடம் நிச்சயமாக ஏதாவது ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணீங்கன்னா பச்சரிசி மாவையும் வெல்லம் ரெண்டுமே பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப செலவுலாம் கிடையாது. 10 ரூபாய்க்கு பச்சரிசி மாவு கிடைக்கும், 10 ரூபாய்க்கு வெல்லம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் நல்லா தூவி விட்டுருங்க. நைட்டு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் இதை நீங்கள் செய்யுங்க.
நிச்சயமாக இதை சாப்பிட்றதுக்கு எறும்புகள் வரும். இதை எறும்பு என்ன பண்ணும்னா அது வயிறார சாப்பிட்டுட்டு அதை கொண்டு போய் அவங்களுடைய குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அந்த எறும்புகள் மற்ற எறும்புகள் சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சு நிச்சயமாக உங்களை வாழ்த்தும் போது உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறையும், கடன் சுமை குறையும். இதுதாங்க இந்த பரிகாரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு நீங்கள் செஞ்சுட்டே வாருங்களேன். முக்கியமாக வீட்டு வாசலில் அரிசி மாவால் கோலம் போடுங்க, நிலைவாசலில் அரிசி மாவால் கோலம் போடுங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நிச்சயமாக கர்ம வினை குறைந்து கடன் சுமைக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி.